இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களிடத்தில் தங்கத்தை கேட்கவில்லை, வெள்ளியை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உங்கள் இதயத்தை கேட்கிறார். உங்கள் பொன்னான நேரத்தை கேட்கிறார். உன் நேரத்தை எனக்கு கொடுப்பாயா? நான் உனக்கு ஒரு நல்ல இதயத்தை கொடுக்க விரும்புகிறேன் என்று இயேசு சொல்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில் நேரத்தை வீணாக்காதீர்கள். சென்று கொண்டிருப்பவன் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறான். ஆண்டவரை நோக்கி சென்று கொண்டிருப்பவன் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறான். நின்று கொண்டிருப்பவன் நேரத்தை தின்று கொண்டிருக்கிறான். நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நின்று கொண்டிருப்பவன் நேரத்தை தின்று கொண்டிருக்கிறான். அமெரிக்கர்கள் மணியோடு நிமிடத்தை பார்க்கிறார்கள். ஜப்பானியர்கள் நிமிடத்தில் உள்ள வினாடியை பார்க்கிறார்கள். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு தாய்க்கு ஒரு மகன் இருந்தான். அந்த தாய் அந்த மகனை நல்வழியில் வளர்க்க எவ்வளவோ முயற்சி செய்தும் அவன் திருந்தவே இல்லை. ஒரு பெண்ணை திருமணம் செய்தான், காதலித்து. அவள்தான் தன் வாழ்க்கையில் தனக்கு எல்லாம் என்று நினைத்து அவளை மிகவும் நேசித்து தன் தாயை உதாசீனப்படுத்தினான். ஒரு நாள் மனைவியிடம் கேட்டான், உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நான் பரிசாக கொடுக்கிறேன். அந்த மனைவியும் இவனிடத்தில் கேட்கிறாள், உன் தாயின் இருதயம் எனக்கு வேண்டும் என்று. இவன் தாயினிடத்திலே சென்று கத்தியால் தாயின் இதயத்தை பிளந்து இருதயத்தை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான் அவளிடத்திலே கொடுப்பதற்காக. அப்பொழுது இந்த தாயின் இதயம் கீழே விழுந்து, மகனே, உனக்கு என்ன ஆயிற்று, அடிபட்டுச்சான்னு கேட்குது.
அப்பதான் உணர்றான் தாயின் அன்பை. இதை சிறு கதையை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நீங்கள் பாவம் செய்யும் பொழுது, நீங்கள் துரோகம் செய்யும் பொழுது, உங்கள் சகோதரனை உங்கள் சகோதரியை கீழ்த்தரமாக பேசும் பொழுது, புண்படுத்தும் பொழுது ஆண்டவரும் உங்களை பார்த்து கேட்பார், நீ ஏன் இப்படி செய்தாய், நீ ஏன் இப்படி செய்தாய், நான் இதையா உனக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று ஆண்டவரும் உங்களை பார்த்து கேட்பார். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, என் மகளே, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக என்று ஆண்டவர் கேட்கிறார். அவர் காணிக்கையை கேட்கவில்லை, பொன் வைரம் வெள்ளி வைடூரியத்தை கேட்கவில்லை. என் மகளே, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா. இந்த இருதயத்தின் மகிமையை பார்ப்பீர்களே ஆனால், கருவில் உண்டான நாளிலிருந்தே இறக்கும் வரை அது ஓயாமல் துடித்து கொண்டே இருக்கும். அந்த இதயத்தின் துடிப்பு நின்று விடுமேயானால் மரணம் நமக்கு வந்து நேர்ந்துவிடும். எனவே தான் இதயத்தை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு பல பயிற்சி பண்ணுங்கன்னு டாக்டருங்க சொல்லுவாங்க. ஆண்டவர் உங்களிடம் ஏன் இருதயத்தை கேட்கிறார் என்றால், அந்த இருதயத்தை பழுதில்லாமல் சுத்தமான இருதயமாய் மாற்ற அவர் உங்களிடத்தில் கேட்கிறார். பத்து பர்சன்ட் கூட, இருபது பர்சன்ட் கூட, இதெல்லாம் ஆண்டவருக்கு தேவையில்லை. வானமே அவருக்கு சிங்காசனம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி அறுபத்தி ஆறாம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே சொல்லி இருக்கிறார். அவர் பெயர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அவர் ஏன் உங்களிடம் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் கொடு, தங்கத்தை கொடு, வைரத்தை கொடுன்னு கேட்கணும்? அவர் கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் இருதயம், என் இருதயம் எப்பொழுதும் இயேசுவை நினைத்தே துடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று தான் அவர் விரும்புகிறார். உன் கண்கள் என் வழியை நோக்குவதாக என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் கண்கள், என் கண்கள் ஆண்டவருடைய வழியை நோக்கி கொண்டே இருக்க வேண்டும். எதற்கு நம்முடைய கண்கள் ஆண்டவருடைய வழியை நோக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வழியை வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார். நிறைய தெய்வங்களை வழிபடுகிற மக்கள் அந்த தெய்வத்தின் வழியே தெரியாது.
நிறைய தெய்வங்களின் சுய சரிதைகளை பார்ப்பீர்களேயானால் அந்த தெய்வங்கள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எங்கு சென்றார்கள் என்றே தெரியாது. ஆனால் ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ஆறிலே சொல்கிறார், உன் கண்கள் என் வழிகள் மேல் நோக்கமாய் இருப்பதாக. எப்பேற்பட்ட ஒரு தெய்வம் பாருங்கள், என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். நீங்கள் அவரை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நல்ல மனிதரை பார்த்தால் நல்ல குணம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். கெட்ட மனிதரை பார்த்தால் கெட்ட குணம் வந்து கொண்டே இருக்கும். நாம் மரணிக்கும் பொழுது நாம் ஒன்றும் கொண்டு போக போவதில்லை. நம்முடைய சொத்து நம்மளோடு வராது. நம்ம அணிந்திருக்கிற நகைகள், வைரம், வைடூரியம் எல்லாவற்றையும் எடுத்துருவாங்க. போட்டிருக்க துணி கூட ரொம்ப நல்ல காஸ்ட்லியாக இருந்தால் அதையும் எடுத்துட்டு பழைய துணியை போட்டு புதைச்சிடுவாங்க. நீங்கள் போக போகிறது ஆண்டவர் இடம் போய் நிற்க போகும் பொழுது நீங்கள் செய்த புண்ணியம், நான் செய்த புண்ணியம், அது மட்டும்தான் உங்களுக்கு முன்பாக எனக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும். அதற்காக தான் தேவன் சொல்லுகிறார், உன் இருதயத்தை எனக்கு தா. எவ்வாறு தங்கம் தங்கப்பட்டறையிலே கொடுக்கப்படும் பொழுது அது கொழுந்து விட்டு எரிய விட்டு அதை எரிய வைத்து எரிய வைத்து சுத்தப்படுத்துகிறார்களோ, அதே போன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை எனக்கு தா. உன் இருதயத்தை நான் சுத்தமாக வைத்துக் கொள்கிறேன், உன் இருதயத்தை எனக்கு தா என்று கேட்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பவுல் தெளிவாக சொல்லுகிறார், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவரை பற்றிய, இந்த சிலுவையில் மரித்த இயேசுநாதரை பற்றி சொன்னா அவங்களுக்கு பைத்தியமாக இருக்குது. வீடியோ பார்க்க முடியுது, யூடியூப் பார்க்க முடியுது, வாட்ஸ்அப் பார்க்க முடியுது, டிவி பார்க்க முடியுது, கிரிக்கெட் பார்க்க முடியுது, சினிமா பார்க்க முடியுது. ஆனால் அழிந்து போகாத உங்கள் இருதயத்தை எனக்கு தா என்று சொல்கின்ற இயேசுவை பார்க்க, இயேசுவின் வார்த்தையை கேட்க அவர்களுக்கு நேரமில்லை.
எனவேதான் பவுல் சொல்லுகிறார், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியம். அவங்க கெட்டு தான் போவாங்க, அவங்களுக்கு பைத்தியமாக தான் இருக்கும். ஆண்டவரை பற்றின உபதேசங்கள் பிடிக்கவே பிடிக்காது. என்னிடத்துல ஒரு லேடி சொன்னாங்க, எனக்கு நேரமே இல்லை பிரதர், நான் ஹவுஸ் ஒய்ஃப், நிறைய வேலைகள் இருக்கு. ஆண்டவர்கிட்ட போய் செத்து போனால் சொல்ல முடியுமா? அவர் விட்டுருவாரா? அப்படியா, சரி நீ எரி நரகத்துக்கு போன உங்களை தள்ளி விட்டுருவார். மாறாக ஆண்டவரின் வழியை பார்த்து ஆண்டவரின் போதனைகளை கேட்டு அதன்படி நடப்பீர்களே ஆனால் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டில் சொல்கிறார். ரட்சிக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அந்த இயேசுவின் உபதேசங்கள், இயேசுவின் வார்த்தைகள் தேவனுடைய பலமாயிருக்கிறது. அது உங்களையும் என்னையும் ஆண்டவரிடத்திலே பராக்கிரமசாலியாய் நம்மை முன் நிறுத்தப் போகிறது. எவ்வாறு ஒரு சண்டை படத்தை பார்த்தால் சண்டை போட தோன்றுமோ, எவ்வாறு ஒரு காதல் படத்தை பார்த்தால் காதலிக்க ஆசை வருமோ, எவ்வாறு ஒரு துக்கமான படத்தை பார்த்தால் அழுகை வருமோ, அதே போன்று ஆண்டவரின் திருவுருவத்தை, ஆண்டவரின் வார்த்தைகளை பார்ப்பீர்களே ஆனால் உங்களுக்கு ஆண்டவரின் பரிசுத்தம் வரும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, லூக்கா பத்து இருபத்தி ஏழிலே அருள்நாதர் சொன்ன வார்த்தைகள், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. இருதயத்தை கொடுப்பான், அது மட்டும் போதாது. இந்த இருதயத்தை நீ கொடுப்பதற்கு முன்பாக, நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக உன் முழு சிந்தையோடு அன்பு கூறுவது போல, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுதான் நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்குது. நான் பிறரிடத்தில் அன்பு கூற மாட்டேன், ஏன்னா எனக்கு அவங்க அது பண்ணாங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க கணவர் இறந்துட்டாங்க. அவங்க கணவரோடு பிறந்த எந்த ஒரு சகோதரிக்கும் இரு துக்க சாப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த துக்க சாப்பாடு ஒரு வேளை கூட போடவே இல்லை.
ஏன்னா அவங்கள பிடிக்காது. ஆனால் அவங்க கூட பிறந்தவங்களை எல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க, பாதுகாப்பாங்க, பேணி காப்பாங்க. கணவனோடு பிறந்தவர்களை அவர்களுக்கு பிடிக்காது. அவங்க வீட்டுக்கு போனால் காஃபி கொடுங்கன்னு கூட ஒரு காஃபி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி காஃபி கொடுத்தா நாளைக்கு டிஃபன் கொடுக்கணும், அப்புறம் சாப்பாடு கேட்பாங்க, அப்புறம் நம்ம தங்கச்சி நம்ம கூட பிறந்தவங்க தங்குற மாதிரி தங்கிடுவாங்க என்று சொல்லி உதாசீனப்படுத்துவார்கள். சிலர் எங்கே நீங்கள் அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க பொருள் ஏதாவது கேட்டுற போகிறீங்களோ தொட்டுற போகிறீங்களோன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி வச்சிருக்கிறது கூட உங்களுக்கு காட்ட மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சிட்டா நீங்கள் எங்கே கேட்டுருவீங்களோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஆண்டவர் அதை வெறுக்கிறார். அப்பேற்பட்ட அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் தயவு செய்து உங்கள் பொற்பாதங்களை பிடித்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், மாறுங்களேன், நல்லதை நினைத்து பாருங்களேன். உங்கள் உற்றார் உறவினருக்கு குடிக்க ஒரு கலசம் தண்ணீரை கொடுங்களேன். உங்கள் வீட்டிற்கு வந்தால் ஒரு கிளாஸ் தேநீரை கொடுங்களேன். கொடுத்து பாருங்களேன், உங்கள் சொத்து குறையாமல் பரலோகத்தில் கூடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவது போல், தேவனிடத்தில் நீங்கள் எப்படி அன்பு கூறுறீங்களோ அதே போன்று பிறரிடத்திலும் நீங்கள் அன்பு கூற வேண்டும். பிறரிடத்தில் நீங்கள் அன்பு கூறவில்லை என்றால் தேவனிடத்தில் அன்பு கூற முடியாது. எனவேதான் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலங்களிலே முப்பது ஆண்டு காலம் தன் தாயோடு அன்போடு இருந்தார், தன் தாயோடு பாசமாய் இருந்தார், தன் தாயின் சொற்பேச்சை கேட்டு அதன்படி நடந்தார். அவர் வாழ்ந்து காட்டிய காரணத்தினால்தான் நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ஆறிலே சொல்கிறார், உன் கண்கள் என் வழியை நோக்குவதாக. உங்க கண்ணு ஆண்டவருடைய வழியை நோக்கணும். எனக்கு பொண்ணு வேணாம், வெள்ளி வேணாம், தங்க வேண்டாம், உன் இதயத்தை எனக்கு தா என்று கேட்கிறார். இதயத்தை தா என்று கேட்கும் ஆண்டவருக்கு இதயத்தை தருவோமா? அவர் சுத்தப்படுத்தி உங்கள் இதயத்தை என் இதயத்தை பரலோகத்தில் வைத்து அழகு பார்க்க விரும்புகிறார்.
தேவனிடத்தில் நீங்கள் எப்படி அன்பு கூறுறீங்களோ அதே போன்று பிறரிடத்தில், பிறர் என்று சொல்லப்படும் பொழுது உங்கள் சகோதரர், உங்கள் சகோதரிகள், அவர்களிடத்தில் அன்பு கூறுங்கள். நீங்கள் சர்ச்சில் போயிட்டு இந்த கமிட்டியில் இருக்க, அந்த கமிட்டியில் இருக்க, அங்கே பிரசங்கம் பண்ணுற, இங்கே பிரசங்கம் பண்ணுற சொல்கிறதெல்லாம் வீண் வீணான வார்த்தைகள். உங்கள் சகோதரனை நீங்கள் நேசிக்க மறப்பீர்களே ஆகில் அதையெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் உங்களை நேசிக்க மாட்டார். உங்கள் சகோதரர்களுக்காக ஜெபிங்க, சகோதரர்களுக்காக ஜெபிங்க, அவங்க மனம் மாற்றத்திற்காக ஜெபிங்க. நீங்கள் பேசுங்க, அவங்க ஏற்றுக்கலன்னா விட்டுருங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதை தான் தேவன் விரும்புகிறார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் இதயத்தை ஆண்டவருக்கு கொடுங்கள். ஆண்டவர் ஆசிர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவரை நேசிப்பது போல உங்கள் சகோதர சகோதரிகளை நேசியுங்கள். பொன்னும் வெள்ளும் வெள்ளியும் தங்கமும் வைடூரியமும் வைரமும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் கேட்பது உங்கள் உடைமைகளை அல்ல, உங்கள் சொத்துக்களை அல்ல, உங்கள் இருதயத்தை மாற்ற விரும்புகிறார். God bless you all. நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க.